அனைத்து tamil பேசும் மக்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இது tamil பிளஸின் வினோத உலகம். நூற்றுக்கணக்கான நாய்கள் தற்கொலை செய்து கொண்ட வினோத பாலம், காணாமல் போன மலேசியா விமானத்திலிருந்து பர்முடா முக்கோணம் வரை விடை தெரியாத பல வினோதங்களையும் மர்மங்களையும் இந்த உலகம் சந்தித்திருக்கின்றது. இன்று வரை ஏதேதோ காரணங்கள் சொல்லப்பட்டாலும் உண்மையான காரணங்கள் கண்டறியப்படாத பல சம்பவங்கள் உலகமெங்கும் நிறையவே உண்டு. அதில் ஒன்றுதான் நாய்கள் தற்கொலை பாலம். ஒரு பாலம், இங்கே நூற்றுக்கும் மேற்பட்ட நாய்கள் தற்கொலை செய்திருக்கின்றன. பல நாய்களுக்கு நடக்க முடியாத அளவுக்கு எலும்புகள் உடைந்துள்ளன. சில நாய்கள் கோமாவில் இருந்திருக்கின்றன. சில நாய்கள் பயத்தில் ஒன்றும் சாப்பிடாமல் பல நாள்கள் இருந்திருக்கின்றன. எல்லாவற்றிற்கும் காரணம் ஒரு பாலம். பேய், பிசாசு, ஆவி, அது இது என்று ஆளுக்கொரு கதையும் காரணமும் சொல்கின்றார்கள். ஸ்கொட்லாந்தின் டம்பர்டன் நகரில் மில்டன் கிராமத்துக்கு அருகே அமைந்துள்ளது ஓவர் டவுன் பாலம். நாய்கள் கடக்க தடை செய்யப்பட்ட உலகின் முதல் பாலம். ஓவர் டவுன் ஹவுஸ் மற்றும் தோட்டத்தின் உரிமையாளரான ஓவர்வென் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் தனது வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு பாலம் கட்ட முடிவெடுத்தார். அதன்படி சிவில் இன்ஜினியரான எச் இ மில்னர் என்பவரால் இந்த பாலம் வடிவமைக்கப்பட்டது. செதுக்கப்பட்ட கற்கள் மூலமாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் கட்டப்பட்டது. பல ஆண்டுகளாக அறுநூறு நாய்கள் மர்மமாக இந்த ஐம்பது அடி பாலத்தின் மேலிருந்து கீழே குதித்திருக்கின்றன. அதில் நூறுக்கும் மேற்பட்ட நாய்கள் இறந்திருக்கின்றன. பாலத்திலிருந்து ஏன் நாய்கள் குதித்து தற்கொலைக்கு முயல்கின்றன என்ற கேள்விக்கு பல காரணங்களும் பல கதைகளும் சொல்லப்படுகின்றன. ஆராய்ச்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் குழம்பி போயிருக்கின்றார்கள். வெஸ்ட் டன்பார்டன் சயரில் உள்ள உள்ளூர்வாசிகள் நாய்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கு காரணமாக பேய் இருப்பதாக சொல்கிறார்கள். ஓவர்வென் ஒயிட் லேடி என்கின்ற பேய் இருப்பதாகவும் அதற்கு ஆதாரமாக சில புகைப்படங்கள் இருப்பதாகவும் சொல்கின்றார்கள். ஓவர்டவுன் மாளிகையில் எடுக்கப்பட்ட அமானுஷ்ய புகைப்படத்தை மேற்கோள் காட்டி அதில் பேய் இருப்பதாக சொல்கிறார்கள். பால் ஓவன்ஸ் என்கின்ற ஆராய்ச்சியாளர் தன்னுடைய பரோன் ஆஃப் ரெயின்போ பிரிட்ஜ் என்ற புத்தகத்தில் ஆவிகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டியுள்ளார். அதில் ஒரு மனிதன் கடவுளுக்கு எதிரான குழந்தை என சொல்லி தன்னுடைய குழந்தையை பாலத்திலிருந்து தூக்கி எறிந்தார் என குறிப்பிட்டுள்ளார். அந்த குழந்தையின் ஆவிதான் இப்படி நாய்களை பழி வாங்குகிறது என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுக்கு முன்பான தற்கொலைகளை அவர் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை என கூறி அந்த காரணம் ஏற்கப்படவில்லை. கடைசியாக உண்மையை அறிய ஸ்கொட்லாந்தை சார்ந்த டாக்டர் டேவிட் சான்ஸ் என்பவர் நாய்கள் உண்மையில் வேண்டுமென்றே தற்கொலை செய்யவில்லை, பாலத்துக்கு அடியில் மிங் வகையைச் சார்ந்த உயிரினங்கள் இருக்கின்றன. அவற்றின் வாசனை நாய்களை கவர்வதால் நாய்கள் பாலத்திலிருந்து குதிக்கின்றன என்கின்றார். ஆனால் அங்கும் ஒரு முட்டுக்கட்டையை போட்டது அறிவியல். ஸ்கொட்லாந்தின் பல இடங்களிலும் இப்படியான மிங் வகை எலிகள் இருக்கின்றன. ஆனால் அங்கெல்லாம் இப்படியான சம்பவம் நிகழவில்லை. நாய்கள் பாலத்தில் மாளிகையை நோக்கிச் செல்லும் வலதுபுறத்தின் வளைவுகளுக்கு இடையில் குதிக்கின்றன. நாய்கள் குதிக்கும் நாட்களில் வானம் தெளிவாக இருக்கிறது, வெயில் அடிக்கின்றது. இரவுகளில் நாய்கள் குதித்ததாக தெரியவில்லை என அநேகமான மர்மமான குறிப்புகளும் இருக்கின்றது. ஆனால் எங்கும் காரணங்கள் இல்லை. தற்கொலை பாலம் குறித்து ஆராய்ச்சி செய்தவர்கள் பலரும் நாயை அழைத்து கொண்டு பாலத்தில் நடந்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட இடம் வந்ததும் நாயின் நடவடிக்கையில் மாற்றம் நிகழ்ந்ததாகவும், ஆனால் நாயை கெட்டியாக பிடித்து கொண்டதாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார்கள். பேயோ பிசாசோ எதுவாக இருந்துவிட்டு போகட்டும், ஆபத்தான பாலம், நாய்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்கின்ற ரீதியில் பாலத்தின் தொடக்கத்தில் ஒரு காட்சி பலகை வைத்திருக்கின்றார்கள். நாய்கள் ஜாக்கிரதை என்பதற்கு இன்னொரு பொருள் நாயை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக கூட இருக்கலாம்.